vijayakanth அவர்களோட மறைவுக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. மேலும் அவருக்கு சிகிச்சை அளித்த டாக்டர்ஸுமே அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாங்க. கடந்த சில நாட்களாகவே கேப்டன் அவர்களுக்கு உடல்நிலை பிரச்சனை இருந்திருக்கு. குறிப்பாக அவரோட நுரையீரலில் ஏற்கனவே சளி இருந்திருக்கு. அவரால் ப்ராப்பராக மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. கடந்த வாரம் அதற்கு சிகிச்சை எடுக்க ஹாஸ்பிட்டல் வந்துட்டு சிகிச்சை எடுத்து நல்லபடியாக தான் வீடு போயிருக்காரு. அண்ட் நேற்று மறுபடியும் ரொம்ப முடியாமல் போகவே ஹாஸ்பிட்டல் வந்திருக்காரு. அங்கே அவரை செக் பண்ணி பார்த்தபோது அவருக்கு கொரோனா தொற்று இருந்தது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே கேப்டன் நுரையீரல் அழற்சி, அதாவது நிமோனியால பாதிக்கப்பட்டிருந்தாரு. மேலும் அவரோட நுரையீரல்ல ஏற்கனவே சளி இருந்திருக்கு. அதோட சேர்ந்து இந்த கொரோனா தொற்றும் வந்ததால மூச்சு விடவே ரொம்ப சிரமப்பட்டிருக்காரு. டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து தீவிர சிகிச்சை அளிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் கேப்டன் அவர்களுக்கு வெண்டிலேட்டர் சிகிச்சை கொடுத்திருக்காங்க. தொடர் சிகிச்சையில இருந்துமே அவங்களால காப்பாற்ற முடியல. அண்ட் கேப்டனோட மறைவுக்கு நுரையீரல் அழற்சி மற்றும் கொரோனா தொற்று இரண்டும் ஒரே நேரத்தில் வந்ததுனால தான் அவரால் மூச்சு விட முடியாம போயிருச்சு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் தான் கேப்டன் அவர்களோட இறப்புக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் இப்போ ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் அந்த மருத்துவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கேப்டன் அவர்கள் வழக்கம் போல பல பிரச்சனைகளோட வந்திருக்காரு. ஆனால் அதற்கு நாங்கள் கடினமாக போராடி நல்லபடியாக அவரை வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கோம். இந்த முறையும் கண்டிப்பாக அதுதான் நடக்கும்னு எல்லாருமே எதிர்பார்த்திருந்தோம். அன்பார்ச்சுனேட்லி கேப்டன் அவர்களை நாங்கள் இழந்துட்டோம், நம்ம இழந்துட்டோம், அது மிகுந்த வேதனை அளிக்குது அப்படின்னு அவங்களோட துக்கத்தையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்க Actor விஷால் கேப்டன் அவர்களுக்கு தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. வெளிநாட்டில் இருந்ததுனால என்னால் வர முடியலை, இந்த நேரத்தில் உங்கள் கூட இருந்து உங்களை வணங்கி உங்கள் காலை தொட்டு கும்பிட்டுருக்கணும், அதை பண்ண முடியாத பாவியாயிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் நடிகர் சங்கத்துக்கு பண்ணாத நல்ல உதவிகளே கிடையாது, இந்த ஒரு நேரத்தில் அந்த இடத்துக்கிட்ட நான் இருந்திருக்கணும், இல்லை அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியலை, என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே அழுதுகிட்டே ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுவும் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.